أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, சூரா முஹம்மதுடைய வசனம் 4 முதல் 9 வரைக்கும் உள்ள தர்ஜுமாவை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதில் 4வது வசனத்தில் அல்லாஹு தாலா ஃபஇதா லகீதுமுல்லதீன கஃபரு ஃபதர்பர் ரிகாப், எப்போது நீங்கள் போர்க்களத்தை சந்திப்பீர்களோ அப்போது அந்த போர்க்களத்தில் நீங்கள் இறங்கியதும் எதிரிகளை வீழ்த்தி விடுங்கள். அதாவது எதிரிகளுடைய கழுத்தை நீங்கள் வெட்டுங்கள், எதிரிகளை முற்றாக நீங்கள் வீழ்த்துங்கள். இப்படி செய்வதின் மூலமாகத்தான் எதிரி படைகளை பலவீனப்படுத்த முடியும் என்ற துணியில் அல்லாஹு தாலா முதல் வாக்கியத்தில் முதல் சொற்றொடரிலேயே அல்லாஹ் பேசுகின்றான். இந்த வசனத்திற்கு தப்சீர் கலை வல்லுனர் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் இந்த சொற்றொடர் பத்ரு போருடைய நேரத்தில் இறங்கி இருக்க வேண்டும் கண்டிப்பாக. ஏனென்றால் பத்ரு போர் முடிந்ததும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சஹாபாக்கள் அநேக பிணை கைதிகளை பிடித்தார்கள். அதாவது எதிரிகளை அதிகமாக வீழ்த்துவதை காட்டிலும், எதிரிகளை அதிகமாக கொல்வதை காட்டிலும் எதிரிகளை பணைய வைப்பதற்காக பிணை கைதிகளாக பிடித்தார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஃபாலில் இந்த செயலை கண்டித்தும் ஆயத்தை இறக்கினான். அதாவது அதிகமாக பிணை கைதிகளை நீங்கள் பிடிக்க நாடுகிறீர்கள், ஆனால் நீங்கள் எதிரிகளை வீழ்த்த வேண்டும். பிணை கைதிகளை பிடிக்க நாடுவது அதற்கு பின்னால் பல சுயநலங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றை எதை நாடினார்கள் என்பதை அல்லாஹு ஆலம். ஆனால் அல்லாஹு தாலா வெளிச்சமாகவே சூரத்துல் அன்ஃபால்ல உடைச்சி பேசுறான். நீங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை விரும்புகிறீர்கள், அந்த பணைய கைதிகளை வைத்து பின்பு அவர்களை விடுவிக்கக்கூடிய நேரத்தில் ஈட்டுத் தொகையை நாம் வாங்கி கொள்ளலாம், அல்லது வேறு மாதிரியான ஏதேனும் ஒரு சௌகரியத்தை நாடி இருக்கலாம், அல்லாஹு ஆலம். ஆனால் அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஃபாலிலே பேசுகின்றான், மா கான லி நபியின் ஐ யகூன லஹு அஸ்ரா ஹத்தா யுஸ்கின ஃபில் அர்த். ஒரு போர் முழுவதுமாக வெற்றி அடையும் வரை, அதாவது எதிரி படைகளை முற்றாக வீழ்த்தும் வரைக்கும் கைதிகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருப்பது எந்த நபிமார்களுக்கும் ஆகுமானது கிடையாது. எந்த நபிக்கும், இதுக்கு முன்னாடி வந்த எல்லா நபிமார்களுக்கும் எப்போதெல்லாம் போர் வந்ததோ அந்த போர் பிரகடனத்திலும் இதை நாம் சட்டமாக வைத்திருந்தோம். எது சரியானது? எதிரிகளை வீழ்த்துவது, அதில்தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பின்பு பணைய கைதிகளாக பிணை கைதிகளாக அவர்களாக மாட்டிக்கொள்ளும் போது அந்த சப்ஜெக்ட் வேற. ஆனால் உங்களுடைய சிந்தனை அந்த போரை முறியடிப்பதில் இருக்க வேண்டும்.
எதிரிப்படைகளை பலவீனப்படுத்துவதில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா பேசுவதை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றார்கள். அதே போன்று பிணை கைதிகள், ஒருவேளை பிணை கைதிகள் பிடிக்கப்பட்டால் இதில் ஆட்சித் தலைவருக்கு உரிமை இருக்கிறது, முழுவதுமாக உரிமை இருக்கிறது. அவர்களை மன்னித்து விடலாம், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம், ஈட்டுத்தொகை இல்லாமலேயே அவர்களை விடுவிக்கலாம், ஈட்டுத்தொகை பெற்றுக்கொண்டு அவர்களை உரிமை விடலாம், அல்லது அவர்களுக்கு மரண தண்டனையும் கொடுக்கலாம். அவர்களை மீண்டும் மரண தண்டனை பிடித்ததற்கு பின்னால் இவர்களை இனி விடக்கூடாது, ஈட்டுத்தொகைக்காகவும் விடக்கூடாது, இவர்களிடத்தில் நல்ல விதமாகவும் நடந்து கொள்ளக்கூடாது, அல்லது ஈட்டுத்தொகை இல்லாமலும் இவர்களை விடக்கூடாது, இவர்கள் ஃபித்னாவாதிகள் என்று ஆட்சித் தலைவர் யாரை விரும்புகிறாரோ அவர்களை கொலையும் செய்யலாம். இதே பத்ரு போருடைய நேரத்தில் 70 கைதிகள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள் சஹாபாக்களால். அதில் 2 நபர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தண்டனையை விதித்தார்கள் என்பதை நாம் ஹதீஸின் மூலமாக பார்க்கிறோம். ஒன்று நலுர் பின் அல் ஹாரிஸ் என்பவன், அதே போன்று உக்பா பின் அபி முஐத் என்பவன். இந்த 2 நபர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய நேரத்தில் மிகவும் கடினமாக நபி அவர்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள். எப்போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் தொல்லைக்கு உள்ளாக்கப்படுவார்களோ அப்போதெல்லாம் அதனுடைய முதல் ஸ்டெப் இவர்களுடையதாகத்தான் இருந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு ஹதீஸின் ரீதியாக நமக்கு நிரூபணமாகின்றது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியாக பாலைவனத்தில் ஒரு மரத்திற்கு பின்னால் தன்னுடைய தேவையை கழிப்பதற்காக சென்றிருந்த போது இந்த நழ்ர் பின் அல் ஹாரிஸ் என்பவன் இதைவிட வேறு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்காது முஹம்மதை கொல்வதற்காக என்று நினைத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக நெருங்கிவிட்டான். நெருங்கிய அவன் மீண்டும் வெருண்டோடி அங்கிருந்து திரும்பி வந்து வீட்டில் சென்று காய்ச்சலோடு படுத்து விட்டான். அப்போது அபூஜஹல் அவனை சென்று நலம் விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அவன் சொன்னான், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக சென்றேன். அப்போது ஒரு மிகப்பெரிய கருநாகம் தனது வாளால் என்னை அடித்து என்னை கடிப்பதற்காக முனைந்தது. நான் பயந்து வெருண்டோடி வந்தேன் என்று அவன் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் தலாயிலு அபு நுஐம் என்ற கிரதத்திலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவில் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒட்டக குடலை கொண்டு வந்து நபி அவர்களின் மீது போட்டதும் இந்த நழ்ர் பின் அல் ஹாரிஸ் தான். இதே போன்று பத்ரு போரிலே எதிரிகளுடைய கொடியை ஏந்தி கொண்டு வந்திருந்ததும் இந்த நழ்ர் பின் அல் ஹாரிஸ் தான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டுகள் மக்காவில் இருக்கும்போது நபி அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஃமின்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அளவுக்கு அதிகமாக இன்னல்களை கொடுப்பதில் மிகப்பெரிய கொடியவனாக இருந்தவன் இவன்தான் என்பதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்ரு போரில் இவன் பிணை கைதியாக பிடிக்கப்பட்ட பின்பும் அவனுக்கு மரண தண்டனை விதித்தார்கள். இரண்டாவது, அதே போன்று உக்பா பின் அபி முஐத் என்ற இந்த கொடியவனையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தண்டனை விதித்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை காபாவில் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லது தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு துணியை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்தை இவன் இறுக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் யாரும் இல்லை. அப்போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இவனை தள்ளிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவனிடமிருந்து விடுவித்து, ஒருவர் என் இறைவன் அல்லாஹ்தான் என்று சொன்னதற்காகவா இவரை இவ்வாறு பாடுபடுத்துகிறீர்கள் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் 3678வது இலக்கத்திலே நீங்கள் இந்த செய்தியை பார்க்கலாம். எனவே இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை கொண்டே சட்டம் வகுக்கிறார்கள். பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டு இருந்தாலும் ஆட்சி தலைவருக்கு அவர்களின் மீது எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுப்பதற்கு முழு உரிமை இருக்கிறது. அவர்களை விடுவிக்கலாம், அவர்களை கொல்லலாம், ஈட்டுத்தொகை பெற்றுக்கொண்டு விடலாம், ஈட்டுத்தொகை பெறாமல் விடலாம், அவர்களை மன்னிக்கலாம், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம். இவை அனைத்திற்கும் ஆட்சியாளருக்கு உரிமை இருக்கிறது என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று அடுத்த வாசகத்தில் வரக்கூடிய அந்த வாக்கியம், ஹத்தா இதா அஸ்ஹன்துமூஹும் ஃபஷுத்துல் வசாக், நீங்கள் போரை முடித்துவிட்டால், அதாவது போர் சுமையை உங்களுடைய தோளில் இருந்து நீங்கள் இறக்கிவிட்டால் என்பது அதனுடைய பொருள். இப்படி முடித்துவிட்டால் பிணை கைதிகளை நீங்கள் பலமாக கட்டுங்கள், வலுவாக நீங்கள் அவர்களை கட்டி வையுங்கள் என்ற இந்த சொற்றொடருக்கு, அதாவது ஹத்தா இதா அஸ்ஹன்துமூஹும், நீங்கள் போர் சுமையிலிருந்து இறங்கிவிட்டால், நீங்கள் போரிலிருந்து நீங்கள் ஃபாரிகாகிவிட்டால், நீங்கள் அதிலிருந்து வெளியாகிவிட்டால் என்ற இந்த சொற்றொடருக்கு இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து போரை முடித்து விட்டால் என்று பொருள் தருகிறார்கள். அதாவது அவர்கள் தரக்கூடிய விளக்கம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சத்தியத்தை நிலைநிறுத்தி அசத்தியத்திற்கு எதிராக என் சமூகத்தில் ஒரு சாரார் போராடி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் போராடி கொண்டே இருப்பார்கள் சத்தியம் வரை, அது கியாமத்து நாள் வரும் வரைக்கும் சத்தியத்திற்காக போராடி கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ். அந்த சத்திய கூட்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாராரை சொல்லி இருக்கிறார்களே, இந்த சாரார்களில்தான் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள், சந்தேகம் இல்லை. அந்த சாராரில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள், அதில் சந்தேகம் இல்லை. இதை வைத்துத்தான் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த சாரார் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹாபாக்களிலிருந்து கியாமத் நாள் வரைக்கும் செல்லும், அதில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அடக்கம், அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கம். எனவே இந்த சொற்றொடர் அல்லாஹு தாலா சொல்வது இது கியாமத் நாள் வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து போர் புரிந்து முழு சமூகத்தையும் முஸ்லிமாக மாற்றி இஸ்லாமிய ஆட்சியை முற்றாக மாற்றும் வரைக்கும் இந்த சொற்றொடர் அது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். ஹத்தா இதா அத்கன்துமூஹும், போரிலிருந்து நீங்கள் ஃபாரிகாகிவிட்டால், நீங்கள் போர் சுமையை இறக்கிவிட்டால் என்பது இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் செல்லும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இமாம் கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அத்கன்துமூஹும் என்பதற்கான விளக்கம் ஷிர்கு முடியும் வரைக்கும், எதுவரைக்கும் இணை வைப்பு இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருக்குமோ அது வரைக்கும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அறப்போர் புரியக்கூடிய ஒரு குழு இருந்து கொண்டே இருக்கும், இது முடியும் வரைக்கும் என்று இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கத்தை சொல்லிவிட்டு அதற்கான ஒரு வாக்கியத்தையும் ஒரு வசனத்தையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள். சூரத்துல் பக்ராவினுடைய வசனம், வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூனு ஃபித்னத்தும் வயகூன தீனு குல்லுஹு லில்லா அல்லது வயகூனு தீனு லில்லா. வேறொரு இடத்தில் வயகூனு தீனு குல்லுஹு லில்லா என்று வருகிறது, வயகூன தீனு லில்லா என்றும் இருக்கிறது. இப்போ இந்த இடத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம் ஃபித்னாக்கள் முற்றாக முடியும் வரைக்கும், ஃபித்னாவை நோக்கி இந்த இடத்தில் முராத் ஷிர்கு, அல்லாஹ்வை அளவுக்கு அதிகமாக மிகப்பெரிய குழப்பத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஃபித்னாக்கள் எதுவாக இருந்தாலும் இது முழுவதுமாக முடியும் வரைக்கும் அவர்களோடு போராடி கொண்டே இருங்கள். எதுவரைக்கும் நீங்கள் போராடுவதினால் அதனுடைய நத்தீஜா, அதனுடைய ரிசல்ட் வயகூன தீனு லில்லா, இந்த தீன் முழுவதுமாக அல்லாஹுக்காக மாறும் வரைக்கும் நீங்கள் போராடி கொண்டே இருங்கள். எதிரிகளோடு அல்லாஹுக்காகவே இந்த தீன் மாறும் வரைக்கும் நீங்கள் போராடி கொண்டே இருங்கள் என்று இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்தை விளக்கம் தருகிறார்கள். அதே போன்று மேலும் சில அறிஞர்கள் இந்த ஹத்தா இதா அஸ்கன் துமூஹும் என்ற வாக்கியத்திற்கு அப்போது நிகழக்கூடிய போர் சுமையிலிருந்து போர் சுமையை நீங்கள் இறக்கிவிட்டால் என்பதையும் அது குறிக்கும் என்று சில அறிஞர்கள் விளக்கம் தருகிறார்கள். இந்த நான்காவது வசனத்தினுடைய இன்னும் சில விளக்கத்தையும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.